கோயிலில் நடந்த அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு சாதாரண ஃபங்க்ஷன் இல்லை. அது காந்திமதியோட மனசில் நிறைஞ்ச ஹாப்பினஸ், பாண்டியன் ஃபேமிலிக்கு வந்து பெருமை. ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேருக்கு செம்ம அவமானம், கோவம், பழி வாங்கணும் அப்படின்றது வந்து எல்லாமே நினைப்பாக வந்து உருவாச்சு. அந்த ஒரு நாளோட முடிவு இப்போ வீட்டிலிருந்து கடை வரைக்கும் எல்லா பக்கமும் ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையோட வந்து தொடக்கமாக வந்து இருக்குது. காந்திமதியோட பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. ஸோ மீனா ராஜிட்ட வந்து அவங்க சந்தோஷத்தை வந்து கோமதி வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கா. ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்ஸ்க்கு போகணும் அப்படின்னு மீனா வந்து செந்தில் கூப்பிடுறான். இதனால கோமதி வந்து அப்செட் ஆகுறாங்க. கோயிலில் நடந்த சம்பவம்னால செம்ம கோவத்தில் இருக்கிற சக்திவேல் குமாரை போட்டு அடிச்சு வெளுத்துடுறாரு. காந்திமதியோட பர்த்டேல கோமதி ஃபேமிலியை ஒரு ஓரமாக நிற்க வச்சு அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்ச சக்தி அண்ட் முத்துவேல் ரெண்டு பேருமே செம்மையாக வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அங்கே மொத்த ஃபங்க்ஷனையுமே பாண்டியன் ஃபேமிலி தான் வந்து முன்னால் நின்று நடத்துகிற மாதிரி எல்லாமே வந்துருச்சு. ஸோ குமார் செஞ்ச தப்புனால அவங்க சார்பாக அரேஞ்ச் பண்ணின விருந்து சாப்பாட்டுக்கு வந்து கோயிலுக்கு வராமல் போயிடுது. அந்த சமயத்தில் தான் பாண்டியன் போட்ட அன்னதானத்தில் எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. இதனால இவங்களுக்கு வந்து பெருத்த அவமானம் வந்துருச்சு அப்படின்ட்டு குமாரை பலார்னு முத்துவேல் வந்து அரைஞ்சிடுறாரு. இனி என்னெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்றத வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். பர்த்டே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே கோமதி மன நிறைவோட சந்தோஷத்துல இருந்திருக்காங்க. அம்மா கூட எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு அந்த ஆல்பத்தை இங்கே மாட்டணும், அம்மாவோட அந்த சிரிப்பு என்னோட வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்க மருமகள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கதிர் அங்கே வர்றான். அவங்ககிட்டயும் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியோட வந்து உன்னால தான்டா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கதிர் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ணனேமா அப்படின்னு வந்து கேட்கறேன். என்னதான் வந்து நகை வளையல்னு அம்மாவுக்கு வந்து போட்டாலுமே அவங்களுக்கு நீ கொடுத்தது வந்து அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உன்னாலதான் இது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு கட்டி பிடிச்சி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த வார்த்தைகளை கேட்ட கதிர் வந்து என்ன நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவன் மனசுக்குள்ள ஒரு நிம்மதியான ஒரு உருகல். அவன் சிரிக்கிறான். ஆனா அந்த சிரிப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாவம் ஒன்று இருக்கு. ஏன்னு அவனுக்கே தெரியல. இப்பதான் வந்து பிரச்சனையை வந்து துவங்க போகுது. அப்ப செந்தில் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நீ சின்ன விஷயம் பண்ணாலும் கூட உன்னை வந்து பாராட்டுறாங்க, நான் கவர்மெண்ட் வேலைக்கு போனது கூட யாருமே எதுவுமே சொல்லலை அப்படின்னு முணுமுணுக்கிறான். அவன் சொன்ன வார்த்தை வந்து கோமதிக்கு நல்லாவே வந்து கேட்குது. அதுக்கு கோமதி என்ன சொல்றாங்கன்னா, நான் சந்தோஷமா இருக்கேன், என் வாயை கிளறாத அப்படின்னு வார்ன் பண்றாங்க. இதனால அவன் வந்து வாயை முடிக்கிறான். ஆனா அவனோட கண்ணு பார்த்தீங்கன்னா இன்னும் செம்ம கோவத்துல வந்து துடிக்குது. அப்போ குக் பண்ணலாம் அப்படின்ட்டு மீனா வந்து கிளம்புறா. அப்போ செந்தில் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, மேடம் நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு வந்து செந்தில் வந்து ஷாக் கொடுக்குறான். ஸோ நைட் தங்கிட்டு காலையில போகலாமே அப்படின்னு கோமதி சொல்லி அவன் கேட்குற மாதிரி இல்லை. மீனாவும் வேற வழி இல்லாமல் அரமனசோட கிளம்பி போயிடுறாங்க இருந்து. இதுக்கிடையில கோயில் நடந்த விஷயம்னால முத்துவேல் சக்தி ரெண்டு பேருமே செம்ம கோவத்துல இருந்திருக்காங்க. அப்போ காந்திமதி வந்து மகங்களை வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஊரே ஃபோன் பண்ணி சாப்பாடு போட வக்கில்லையான்னு கேக்குது அப்படின்னு முத்து வந்து கொந்தளிக்கிறான். ஸோ சக்தி வந்து செம்ம கோவத்தோட குமார் போட்டு அடிச்சு வெளுத்துறாரு. அப்போ வடிவு என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து சாப்பாடு போடலைன்னா பெரிய பிரச்சனை ஆகிருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ காந்திமதியும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தானே எல்லா ஏற்பாடும் பண்ணினீங்க, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இதோட இந்த விஷயத்தை வந்து விட்டுடுங்க, இனி இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்காதீங்க அப்படின்னு வந்து பசங்கள்ட்ட வந்து சொல்றாங்க. அந்த வார்த்தைக்கு அவங்களோட கோவம் வந்து கொஞ்சம் அடங்குது. ஆனா உள்ளுக்குள்ள கொதிச்சிட்டு இருக்கிற அந்த ஈகோ ஃபயர் இன்னும் வந்து முழுசா அணையவே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே பாண்டியன் வந்து கடையை ஓப்பன் பண்ணிடுறாரு. Saravanan வந்து கடையில் பொருள் எல்லாமே ஒழுங்கு பண்ணி வச்சிட்டு இருக்கான். ஸோ பாண்டியன் வெளியில போகிற நேரத்தில் கரெக்டாக போய் கல்லாவில் போய் உட்காந்துறாரு மயிலோட அப்பா. இவரை பார்த்தா யாருமே எதுவுமே வந்து நினைக்கவே மாட்டாங்க. நல்லவன் மாதிரி அதே மாதிரி மிதமிதப்பான சிரிப்பு சிரிச்சுட்டு நிம்மதியாக போய் கல்லாவில் உட்கார்றாரு. ஸோ ஆனால் அந்த கல்லாவுக்கு பின்னால தான் இன்னைக்கு கதையோட திருப்புமே இருக்கு.
அப்போ யாருமே கவனிக்காத சமயத்தில் பணத்தை வந்து திருடுறாரு. அதை வந்து Saravanan வந்து கவனிச்சிடறான். அதை பார்த்து செம்மையா வந்து ஷாக் ஆகுறான். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்க்குறான். அவன் என்ன யோசிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, மயிலோட அப்பான்றனால டேரெக்டாக சொல்லணுமா இல்லை வேற வழி இருக்கா அப்படின்னு ஒரே குழப்பத்தில் வந்து இருக்கான். அந்த நேரத்தில் அவனோட மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் வந்து போராட்டமே வந்து நடக்குது. இது ஒரு மனுஷனோட மரியாதையா இல்லை ஒரு வீட்டோட நம்பிக்கையா இல்லை ஒரு ஃபேமிலிக்குள்ள வெடிக்க போகிற பெரிய பிரச்சனையா அப்படின்னு இந்த 3 கொஸ்டின்னால அவனையும் வந்து அப்படியே வந்து கிழிக்குது. அதுக்கப்புறம் மாமனார் பக்கம் வந்து கவனிக்காம நான் டீ கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்போ Saravanan வந்து மயில்கிட்ட தான் டேரெக்டாக வந்து போகிறான். அங்கே மயில்கிட்ட இந்த விஷயத்தை எல்லாமே வந்து சொல்கிறான். மயில் ஒரு கணம் வந்து அசந்து போயிடுறாங்க. இதை கேட்ட உடனே என்ன சொல்றீங்க, என் அப்பா கடையில் அப்படியே வந்து கேட்குறாங்க. ஷாக் ஆகிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், பணம் எடுக்கிறத நான் தான் பார்த்தேன் மயில் அப்படின்னு வந்து Saravanan என்னதான் வந்து சொன்னாலுமே அதுக்கு அவ என்ன சொல்றான்னா, தேவையில்லாம என் அப்பா மேலே வந்து பழிய போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறான். மொதல் உன் அப்பா வந்து கடப்பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லு அப்படின்னு எகெயின் அண்ட் எகெயின் வந்து வார்ன் பண்றான். Saravanan சொன்னது கேட்டு அவளோட மனசு வந்து நொறுங்கிடுது. ஒரு பக்கம் அப்பா நாள் அவமானம், இன்னொரு பக்கம் Saravanan மேல இருக்கிற நம்பிக்கை அவன் நடுவில் சிக்கி போயிருக்கிறா. அந்த ஒரு சம்பவம் தான் இனி கடையில வந்து பெரிய பிரச்சனைக்கு வந்து காரணம் ஆகிறதுக்கு ஆரம்பமா இருக்க போகுது. சரவணனும் மயிலும் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நம்பிக்கை வந்து திசை மாற போகுது. மாமனாரோட செயல், மயிலியோட அப்பா இருக்கிற மரியாதை, சரவணனோட மனசாட்சி, இந்த மூணுமே சேர்ந்து வெடிக்க போகிறது வந்து பெரிய இமோஷனல் பாம் மாதிரி இருக்க போகுது. பட் எப்போ எப்படி வெடிக்கும் அப்படின்றது தெரியல. பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில் இனி என்ன நடக்க போகுது? Saravanan உண்மையை வந்து வெளியில சொல்லுவானா இல்ல மயிலுக்காக சைலண்டா இருப்பானா? அந்த சைலண்ட் தான் இனி ஒரு பெரிய குழப்பத்தை வந்து கிளப்ப போகுதா? இப்படி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க இனி வர எபிசோட்ல நமக்கு தெரிய வரும். ஒரு வீட்டில் வந்து நம்பிக்கை காப்பாற்றுறது வந்து ஈஸியானதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த நம்பிக்கை வந்து உடஞ்சிருச்சுன்னா அது சரி பண்றது ரொம்ப ரொம்ப முடியாத விஷயம். இப்போ நீங்க சொல்லுங்க, Saravanan மயிலியோட அப்பா செய்யறது மறைக்கணுமா இல்லை அப்படியே வந்து வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரணுமா? உங்களோட கருத்துக்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.